பாருங்கள், இந்த கட்டை வந்து மூட்டு போட கொடுத்தாங்க ஜோசப் ராஜ்ன்றவங்க. டி டி அத்தி பக்கத்துலேருந்து கொடுத்தாங்க. இப்போ அந்த பாருங்கள், அந்த இந்த வெடிப்புலாம் இருந்ததெல்லாம் மறைச்சாச்சு. பாருங்கள், வெடிப்புலாம் இருந்தது மறைச்சாச்சு. இப்போ வந்து பாலிஷ் போட்டு மூட்டு போடணும். அதை உங்களுக்கு பாலிஷ் போட்டு மூட்டு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த கட்டையை. Joseph Raj T Kallipatti. Joseph Raj T Athipakkam. பாருங்க, ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாருங்க கட்டையை அது சொல்லிட்டு வெடிப்பு கிடிப்பு எல்லாத்தையும் மக்கு வச்சாச்சு. எல்லாம் வாவட்டெலாம் உடஞ்சி போயிருந்தது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணியாச்சு. எல்லாம் மக்கு வச்சு கரெக்ட் பண்ணியாச்சு. ஜோசப் ராஜ் டி அவர்கிட்ட போகிறேங்க. ம் சரி, இந்த கட்டைக்கு இப்போ மூடு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஜோசப் ராஜ்.